உரங்க சேட்டை.
ஆ ஆ ஆஞ்சநேயா, இதோ குட்டி மலை, அதாவது குட்டி காடு மாதிரி
சாமி.
ரஞ்சித்தா
குமிச்சிருக்கிறான்.
ஆமாங்க.
ரஞ்சிதா டப்பா டப்பா எடுத்தா ஒண்ணு
இதையும் தூத்தி அள விடணும்.
ஆ ஆ
அதனால அதாவது முக்கா பெட்டிக்கு தான் நீ வழி செய்யணும்.
தூக்கி எடுத்து சொல்லு.
ஆ
முதல்ல பொட்டி மத்தா மத்தாந்து பக்கம்
அப்படி என்றால் இதை தூத்தி அள விட.
ஓ, இதை அளந்தி முக்கா போட்டிக்கு தான் ரெடி பண்ணணும்.
ஆ ஆமா.
ஆகட்டும்.
ஆ தூத்து.
ஏ தூத்திலாம் தூத்திலாம்
பூரா அங்க தூக்கிட்டு இங்க தூக்கினா என்ன எதை போய்
எடுத்தா
எல்லாம் அங்க கொடுத்துட்டு உங்களுக்கு அங்க
இல்ல இல்ல நீ ஒரு ஆளு தான் கோவிந்தா அந்த செட்டுலயே ரொம்ப இளகிய மனுஷன். நான் இறங்கிட்டா கோவிந்தா.
சீத்தமலா
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா.
ஏன் சாமி? ஐயா, நீ பகவானே, நீங்க சொன்ன பிரகாரம் முக்கா பொட்டி வந்து விட்டது.
ஏய், அப்படியா?
முக்கா பொட்டி வந்துடுச்சுங்க. ஆ ஆமா.
துரியோதனை கூப்பிட்டு கேட்கிறது. ஓ மன்னா துரியோதனா, பாருங்கள், இங்க பாரு, குட்டி காடு பாரு குமிச்சு வச்ச பாத்தியா?
ஆஹா எம்பெருமானே. சரி.
இது தூத்து ஆய்விட முக்கா பெட்டி தான் ஆகிவிட்டது.
ஆ ஆ
இன்னும் கால் பெட்டி எப்ப தர்றது? எப்போ என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது?
இத்தனை பொருட்களும் கொண்டு வந்து மிக்கா முக்கால் பட்டி தான் இருக்குதா?
வா, எடுத்துவாங்க வெளியே உள்ள எடுத்து போவாங்க.
ஆமா.
என்னமோ சூழ்ச்சி நடக்குது.
ஆஹா
இருந்தாலும் என்னுடைய மாமா ஜெகனி சொன்னார் என்று பாக உன்னிடத்துல பெண்ணு பரிசு போட வந்திருக்கிறேன்.
ஆ சரி.
சரி, இருந்தாலும் இந்த இடத்துல மாயவனுக்கு தகுந்த வழிதான் சொல்லணும்.
ஆ அப்படியா?
மாமா,
ஆ
இப்போ முக்கால் பெட்டி இருக்கிறது.
ஆமா, முக்கால் பெட்டி ஆகிவிட்டது. இன்னும் கால் பெட்டி பணம் கொடுக்கணும்.
மா பரிசும் போட்டது உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியுது.
காப்பட்டு பரியம்
ஆஹா
அதனால மீதி கால் பெட்டி மிச்சம் இருக்கிறது.
ஆ அப்படியா?
நாளைக்கு மறுநாள் பச்சை பந்தல் அரிய பத்து சபை அரிய ஆகையினாலே மணவரையில கொண்டு வந்து மாப்பிள கோலத்தோடு இந்த கால் பெட்டி பணத்தை நான்
ஆஹா அரிய. ஆ சரி. ஓ, பின்பெரிய பின்பெரியன்னு சொல்லுவாங்க. அப்ப எடுத்தாந்து கொடுக்குறேன்றியா?
உண்மை.
அப்படி என்றால் இந்த கல்யாணத்துக்கு உண்டான நாளை குறிக்கணும்.
ஆ ஆ
நான் நல்ல ஒரு சாதக்கார பார்க்கணும். அதுக்கு உண்டான ஓ சாதக்கார கூட்டி நம்ம நாளை உடனே நாளை பார்க்கணும், உடனே கல்யாணத்தை வச்சுக்குவோம்.
சரி,
அள்ளி போடு.
வராரு அரமணி ஜோசியர்.
வர்றாரு வர்றாரு. அரண்மனை சோசியர்.
ஜாதகம் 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 பாக்குது, ஜோசியம் பாக்குது, கைராசி கைராசி,
ஆ வாருங்கள் சூசிய சோசியரே.
பசங்களை எல்லாம் இப்படி.
சோசியம் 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 சோசியம், கை ஜாதகம் கை ஜாதகம் கை ஜாதகம் கை சாதகம், சோசியம் சோசியம் சோசியம்.
கை ஜாதகம் பொறுத்து பார்க்கறது.
பேர் பொருத்தம் பாக்குது, பேர் பொருத்தம் பாக்குது, பேர் பொருத்தம் பாக்குது, பேர் பொருத்தம் பாக்குது.
ஆ
ஐயா
இதுலயே
ஜாதகம் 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 ஜாதகம்.
போகணும்.
ஐயா வாருங்கள் வாருங்கள்.
இந்த அரண்மனையில இதிலே உட்காருங்க உட்காருங்க
ஆகட்டும்.
வேதவி வேதிவீர்களே,
ஆ
உட்காருங்க.
ஜோசிய பஞ்சாங்கத்துக்காரர்.
ஆஹா
ஆ ரைட்டு.
ஆனா வருங்காலம் போங்காலம் செல்லுங்காலம்.
அரமணி ஜோசிய பஞ்சாங்கத்துக்காரர்.
ஆ
ஆனா என்னுடைய மகனுக்கு ஆனா மாயவனுடைய அழகு சுந்தரிக்கு பொருத்தம் இருக்குதா இல்லை என்று பார்த்து கணித்து சொல்லப்பா.
ம்
சொல்லுங்கள்.
இப்பதானே தேட்டுக்கு கண்ணாடி எங்க விட்டு வந்த. ஏ அடியா புள்ள இருக்கியா? ஏய் ஏய் ஏன் கண்ணாடி பாரி உள்ளா இருக்குது. சொல்ல கண்ணாடி. ஏய் ஏன் புள்ள கண்ணாடி கொண்டு கூட இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டாயிரம் தட்டிக்கிட்டு வந்தாருவான்.
நோட்டு எங்க வச்ச?
பாத்தீங்களா? இங்கே இருக்கிறது. இங்கே விட்டு விட்டு எங்கெல்லாம் தேடுகிறாய்?
சீக்கிரமா பார்த்து சொல்லையா.
ஐயா சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க.
ஆ ரைட்டு. ஆ ரைட்டு. இப்ப யாருக்கும் ஜோசியம் பார்க்கணும்?
ஆ ஆ என் மகளுக்கும் மன்னனுடைய மகனுக்கும் திருமணம் பொருத்தம் இருக்கிறதா என்று பார்க்கணும்.
ஆ மகனுக்கும் ஓ கல்யாணம் பேர் பொறுத்த பார்க்கணும்.
ஆமா பார்க்கணும்.
சரியா தொங்கனை கொடுக்க
ஆ
இக்கடுறா.
ஆஹா,
உன் மகன் பேர் என்ன?
என் மகன் எட்டு தேர் ஒன்றாக புடித்து ரதசாரி ஓட்டக்கூடிய இலக்கண குமாரன்.
உன் மகன் எப்ப நக்கணும்?
லக்கண குமார குரு சொல்றாரு, இலக்கண குமாரன்
ஆ
எட்டு தேர் ஒன்றாக புடித்து ரதசாரி ஓட்டக்கூடிய இலக்கண குமாரன்.
ஆ ஆ அப்பா.
சீக்கிரம் பார்த்து கணிச்சு சொல்லப்பா.
ராகு கேது சுக்ரியம், சுக்ரின்னு ராகு ஒன்னா போகுது. ஆ ரைட்டு. உன் மகன் பேரு இலக்கண குமாரன். உன் பொண்ணு பேரு
ஐயா, என்னுடைய மகள் ஒரே மழக அழகு சுந்தரி.
ஆ அழகு சுந்தரி.
சுந்தரி
ஏ சுந்தரி எது எதை இல்ல ஏதோ எலியா இருந்தாலும் சரி.
சுந்தரி எலியா இல்லைங்க, சுந்தரி.
ஆ சுந்தரி.
ஆ சுந்தரி இல்ல, சுந்தரி.
ஆ சரி, சுந்தரி இலக்கண குமாரன்.
ஆ
ஆ
இப்போ ஒரு பேரு பொருத்தம் பார்க்கணும்னா ஒரு நூறு ஐம்பது காசு வச்சாதான் அது பலிக்கும்.
ஆ
காணிக்க வைக்கணும் தலைவரை.
அப்பா, நீ வருங்காலம் போகாலம் செல்லுங்காலம் இது எல்லாம் சொல்றது இருக்கட்டும்.
ஆ ஆ காணிக்க வைக்கணும்.
காணிக்கு காணிக்கு ஏய் தேடி கொண்டாடி காய்ச்சி
ஆ
இங்க பாருங்க, பொண்ணை மட்டும் கேட்ட வரைக்கும் ஒரு காணி கேட்க மாட்டேங்கிறா.
கொண்டாடு பொருட்காசல் குடுறி.
பேர் பத்து மகத்துக்கு.
சம்மந்தி அவர்களே,
அவன் பண்ண வேண்டியதெல்லாம் அப்புறம் பண்ணணும்ல.
சரி
ஏனப்பா? எப்பா எப்பா
இல்ல இந்த காய்க்கால ஒரு டீ கடைக்கு டீ கடைக்கு போனா டீயே பதினஞ்சு ரூபா. மீதி அஞ்சு ரூபாய் யாருக்கு பிடிச்சி ஊம்புறது?
சரி உட்கார். உனக்கு வேண்டிய
வெறும் பத்து ரூபா கொடுத்து நீங்க ஜாதகம் பாருங்கிறீங்க.
ஐயா, உனக்கு வேண்டிய பணம் கல்யாணத்தானுக்கு உனக்கு வாங்கிக்க, இதை வைத்துக் கொள்ளுங்க.
ஆ ரைட்டு. ஆ
ஆ
ஒரு ஒரு கண்டிஷன் செட்டில் ஏக ஏகப்பட்ட திருடம் இருக்கிறோம்.
என்ன கஜானா அங்கத்தான்
உட்காருங்க, எடுத்து பத்திரமா வச்சுக்கணும்.
அட சீக்கிரம் பார்த்து சொல்லையா.
பத்து வேலைன்னா மூடிக்கிட்டு போயிட்டே இருந்துருவான். ஒழுங்கா பார்த்தா பாரு, எல்லாம் கம்மனி கேளு.
சொல்லுங்களேன் ஐயா.
எங்கடா எழுத்து ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
வாங்க வாருங்களேன். சம்மந்தி உட்காந்துருக்கல, தாங்கள் தான் பார்க்கின்றீர்கள்.
இப்ப நீ பாக்குறியா நான் பாக்குறதா? இப்ப நீங்க பாக்குறீங்களா நான் பாக்குறேன்னா? நீ ஏழு நிலை ஏன் மூஞ்சி பாரு, இப்படி சூத்த காட்டி நின்னா நான் எப்படி சொல்றது உனக்கு தெரியும்?
உனக்கெல்லாம் ஒரு வாயிலே பேரரசனை நிக்க வச்சு நீ பார்க்கிறாய்.
அப்ப பேரர்ச்சனை என்னோட ஜாதகம்
ஆ,
சரி பாப்பா.
என்னோட ஜாதகம் பார்த்துக்க.
சரி சரி, வேண்டாம் வேண்டாம்.
பேர் அர்ச்சனா வெங்காயத்தை அர்ச்சனா. இப்ப நான் சொல்றத நீ கேட்கணும்.
கேக்குறேன்.
கண்ணாடி வேற எங்கப்பா அந்த கண்ணாடியில தயாரிச்சீங்க அப்பா?
ஆ சொல்லுங்கள். புறத்த இருக்குதா?
கேட்டது இருக்கிறேன் கம்னீரு. ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஏழு, ஏழுல ஒண்ணு போயிட்டா ஆறு. ஆ ஒரு ஏழரை பொருத்தம் கரெக்டா இருக்குது. ஆனாலும் அதுல ஒரு சந்தில ஏக்கம், சின்ன ஒரு சிக்கலு.
என்ன அதுல சந்தில ஆட்டம், என்ன சிக்கலு?
கல்யாணம் நடக்கும், ஆனாலும்
ஆ
அட என்னையா நீ ஜோசியம் பாக்குற?
நடக்கும் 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 கல்யாணம் நடக்கும்,
ஆ அப்படி சொல்லு.
அப்படியா?
கல்யாணம் நடக்கும் நடக்கும்.
நடக்கும். அதுக்கு நாள் வேண்டும் அல்லவா?
ஆ
என்னைக்கு எந்த தேதியில ஒவ்வொரு நாளா சொல்லுகிறேன்.
ஆ
அந்த நாள் நல்லதா என்று சொல்லுகிறேன். சொல்லட்டுமா?
ஆ ரைட்டு.
கரெக்டா சொல்லுகிறியா?
ஆ ஞாயிற்றுக்கிழமை நாய் போடாத பாடு போட்டுக்கணும்.
சரி, வருகிற ஞாயிற்றுக்கிழமை. சரி, திங்கட்கிழமை.
திங்கக்கிழமை தீமி வரும் நாள், தீ மூன்று நாள் திங்கக்கிழமை ஆகாது ஆகாது.
ஆ மூன்று நாளா? சரி, செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் இருக்கிறதா?
ஓ ஓ செவ்வாய்க்கிழமை பாரு கேக்குறீங்க.
ஆ ஆ ஆ
செவ்வாயா வருவாயா எருவாயா?
வருவாய். ஓஹோ,
சரி வருவாய். நேற்று பனிக்கறி வருது, அதே ஞாபகம் இருக்குது.
சரி, வருகின்ற புதன்கிழமை.
ஆ போதேன் புதனோட போதும் எட்டு ஒண்ணு போச்சு.
ஆ ஆ சரி, அப்ப இல்ல.
அது அமைப்பு இல்லை.
வியாழக்கிழமை.
வேலை எட்டு எட்டு வேலத்துல ஒரு வேலை தட்டிக்கிட்டு போயிடும். ஆகவே ஆகாது.
சரி, வருகின்ற எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை.
ஓ வருகின்ற வெட்டினால ஆ புதுவள்ளி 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 புதுவள்ளி
ஆ என்ன? ஓ, வருகின்ற எட்டாம் நாள்
டேய் டேய் டேய்
புதுவெள்ளி புதுவெள்ளி வேலோட வேற வெள்ளி விட்டு அடுத்த வெள்ளி திருமணம்
திருமணம், புது வெள்ளிக்கிழமை.
டேய்
வச்சுக்கலாம்.
எட்டாம் நாள்
பையா,
எந்த மாதம்?
எட்டாம், அதாவது
டேய்
ஆமாங்க.
சம்பந்தி அவர்களே,
ஆ
டேய் தம்பி, நான் வர்றேன்,
வருகின்ற எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்தமா உங்களுடைய
திருமணம்
அந்தாண்ட போய் உட்கார்றேன்.
திருமணம்.
வச்சுக்கலாம்.
சரி சரி இருங்க.
நீங்க எந்த கவலைப்படாதோ.
சரிங்க.
நம்ம கிட்ட ஐயரு இருக்காரோ, அந்த ஐயருக்கு ஒரு ஒரு தேங்காய் மூடியும் ஒரு ரெண்டு ரெண்டு நூறு ரூபா கொடுத்தா போதும்.
ஆஹா, அப்படியா?
நம்ம ஐயரு பின்னால உம்பி கொண்டு இருக்கிறாரு.
அப்படி இருக்கட்டும்.
ஆ ஆ
சரி, உடனே பேசுறேன். அதாவது திருமணம் வந்து துபாபர்ல வச்சுக்கலாம் நான் நினைக்கிறேன்.
நான் அத்திமாபுரத்துல வச்சுக்கிறேன்.
ஏப்பா துபாபுரில் வச்சுக்கலாமே.
ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஒரு பேரரசன்.
ஆ ஆஹா
அதனால நீ இருப்பதே சங்கு துபாகரி, அதுல போய் எத்தனை சனம் உட்கார முடியும்?
ஆ அப்படியா?
என்னுடைய ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்கள் எல்லாம் வருவார்கள். நான் அத்திமாபுரத்துல வச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி சம்பந்தி அவர்களே, அதற்கு நம்ம ரெண்டு பேரும் பொது மனுஷன். அதாவது சங்கு துபாபுரிக்கும் அஷ்டாபுரத்துக்கும் அப்படியே ஒரே பந்தலா போட்டோம். அங்க இருக்கிறவங்க இங்க வரட்டும், இங்க இருக்கிறவங்க அங்க போகட்டும். எப்படி நம்ம சமமா பாத்துக்கலாம்.
சரி சரி ஆ சரி, வெத்தலை தம்பளம்.
வேண்டிய போன மன்னர்கள் சாப்பிடட்டும். ஆ வெத்தலை சாப்பிடணுமா?
ம் ஏய் ஏய் எழுந்துருவா.
ஏ எங்க போயிட்டா? படி அங்க அங்க நாங்க பேசணும், அங்க ரெடி பண்றேன்.
ஏ வாங்க வாங்களே,
என்ன சாப்பிடறத மாத்திரம் முடியும்.
இங்க வாங்க.
ஆ என்னாச்சு உனக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ அதெல்லாம் வர வெள்ளிக்கிழமை எட்டாம் நாள் கல்யாணம் என்று பேச நாங்கள் பெரியவங்களோட சேர்ந்து நாங்க எல்லாம் முடிவு எடுத்துட்டோம்.
சரி சரி, வந்தாங்களல்ல நம்ம சம்பந்தங்க, எப்படி ஒத்துக்கிட்டாங்களா?
கல்யாணம் எட்டாம் நாள்.
எட்டாம் நாளா? ஐயோ வாடி, ஐயோ தங்கா, ஐயோ எட்டாம் நாள் கல்யாணம்ன்றாங்களே. ஐயோ எங்க ரெண்டு பேர்த்து காலும் ஓடல கையும் ஓடல.
கோவிந்தா கோவிந்தா, கல்யாணம் பண்றதும் பண்றாங்க, இவளுங்க அலும்பு தாங்க முடியல.
ஆ அப்படி என்றால் உடனே ஆ
எதுக்கு கேளு.
ஒத்தே ஒத்த பிள்ளை பெத்து வச்சுக்கிறேன், ஏன் கல்யாணம் பண்ண முடியுது?
சாமி.
அப்புறம் எங்களுக்கு நான் சந்தோஷம். யாரு இருக்க மாப்பிள்ளைய?
அது மட்டும் மாடி இருங்க, ஐயோ இருங்க, ஐயோ துரியோதன மகனுக்கு என் மகனை என் மகளை கொடுத்துட்டா நானும் என் தங்கச்சும்
அடியே தட்டு. ஆ ஆ
ஐயோ நீ சொல்லாத கை வரை கை போல காலு போடல வரும்.
பாரு அப்படியே காலுக்கு என்ன கழுத்துக்கு என்ன.
அக்கா இதெல்லாம் இனிமேல் தேவையில்ல.
இல்ல காலுக்கான கழுத்துக்கான ரேலு உனக்கு கல்யாணமா உன் மவளுக்கு கல்யாணமா?
இல்ல அங்க இருக்க நகை நட்டு அப்படி அவங்க அப்படியான சொத்து பத்து இருக்குது.
ஆ
ஆ சரி
இருக்குது.
இங்க பாரு, நானும் எங்க அக்கா நானும் எங்க அக்காவும் அப்படியே காலுக்கு கழுத்துக்கு மூக்குக்கு இன்னும் எதுக்கு எதுக்கோ போடுவோண்டி.
ஆ ஆ
சரி தாமரத்தை மாத்திக்கலாம்.
சரி சாமி, ஏன் சரி சாமி, எதுக்கு எதுக்கு போடுற?
அப்படியே இங்க பாரு, கீழ இருந்து மேல சென்டர் வரைக்கும் போடுவோம்.
எம் அங்கெல்லாம் போடாத சாமி, பண்டம் பழுதாவிடும்.
சரி தாமரத்தை எடு, மாத்திக்கலாம்.
தாம்பளத்தை மாத்தலாம்.
எடு எடு.
எழுந்துருவா ஒடியா. என்ன இது மசமான கூப்பிடுறேன் கேட்கல.
இனிமேல் இனிமேல் உட்காந்து போய் உட்காந்து.
ஒரு ஆம்பளை ஆம்பளை சாப்பிடலாம், பொம்பளை பொம்பளை சாப்பிட்றேன். தட்டை மாத்திரம் மாத்து மாத்து மலை மலர் மாத்தணும்.
இனிமேல் நீங்க உட்காந்து. சுந்தரி வருவா, சுந்தரி வேஷத்தை பாரு.
எடுங்க.
எடுங்க. அங்க அதை தட்டு இருக்குது, அதை எடு. இருக்காங்க சம்பாதிச்சு.
சரி
அதாவது எப்படி என்றால் வாருங்கள் நல்ல மாங்கோத்தத்துல
ஆ ஆ திருமணம்
ஆ வருகின்ற வெள்ளிக்கிழமை எட்டாம் நாள்
சரி,
ஆ ஆ ஆ
கல்யாணம். ஆனால் துரியோதனா, இந்த பொண்ணும் எனது, இந்த பொண்ணும் எனது.
என்ன மாமா
என்ன
ஆ ஆ ஆ
இருதிரமா பேசிக் கொண்டிருக்கிறாய்?
எப்படி?
பொண்ணு எனது, பொருள் எனது.
பொருள் எனது?
ஓ
இப்பொழுது நாங்க பரிசும் போட கொண்டு வந்திருக்கிறோம்.
இவன் ஆ ஆ ஆ
அதனால இருதிரமா பேசினா இதுல எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கிறது.
துரியோதனா, அது ஒண்ணு இல்ல. மகள், என் மகள் சுந்தரி யார் வீட்டுல இருக்காங்க? என் வீட்டுல தானே இருக்குது.
உன்னுடைய வீட்டுல
இந்த இப்ப பரி போடுறீ அல்லவா, அந்த பரி இப்ப இப்ப யார் வீட்டு இருக்குது?
உங்களிடத்துல ஒப்பிக்கிறோம்.
என் மகளுக்கு திருமணம் செய்து உன் வீட்டுக்கு வந்தாதானே உனக்கு சொந்தம்.
உண்மை.
அதனால தான் பொண்ணும் எனது, இந்த பொண்ணு இப்ப பெண்ணும் எனது நான் சொன்னேன்.
சரி சரி, அப்படி என்றால் வருகின்ற வெள்ளிக்கிழமை எட்டாம் நாள்
கொண்டா கொண்டா. ஆ ஆ
ஆ
ஆனால் சுபமுகூர்த்தத்துல ஆனால் திருமணம் நிச்சயிக்கப்படும்.
ஆ ஆ சரி சரி சரி, அப்படியா?
இப்போ பரிசும் போடுகிறோம். ஆ
சரி, வந்து விடுங்கள். ஆனா லட்சுமி, இன்னும் எட்டு
ஆகட்டும்.
என்னங்க?
எட்டே நாள் தான் இருக்குது.
ஆ ஆ
நம்ம எல்லாருக்கும் பத்திரிகை அடிச்சு உங்க எல்லாருக்கும் உண்டான விருந்து எல்லாம் படிக்கணும்.
ஆ
நம்ம பெண் பெண்களுக்கு அத்தனை வேலைக்கார மனக்கார பேசுங்க,
ஆ
ஆமா.
மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க இருந்தாலும் நம்ம மவ நம்ம மவளை கூப்பிட்டு மவட்டே சொல்லிடலாமா இந்த விஷயத்த?
அப்படி இருந்தாலும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுவும் நல்லதுதான். திருமணம் செய்தால் அதுக்கு அவங்க இஷ்டத்தில் என்ன என்று பார்க்கணும் இல்லையா?
ஆமாங்க.
மந்திரியாரே, அந்த விடத்தில் என் மகள் இருக்கின்றார்.
மகாராஜா. ஆ
நான் அழைத்ததாக சீக்கிரம் என் மகள் சுந்தரி அழைத்துக் கொண்டு வருகிறாயா?
அப்படியே ஆகட்டும்.
பார்த்து பதமா அழைத்து வா.
ஆ கேளுங்க சபையர்களே, பகவானாகப்பட்டவர் தன்னுடைய மகளாகிய கமல சுந்தரி அழைக்க இதோ கமல சுந்தரி சபை நாடி வருவது விதங்காங்க.
ஆ ஆ ஆஹா.